நீங்க சேமிப்பவரா இருந்தாலும் சரி அல்லது புதிய டெக்னாலஜி விரும்பியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வந்தாச்சு 10 HP. இங்கு புதிய பொருட்கள் மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸை வெரிஃபைட் செல்லர்ஸ் மூலமாக வாங்கலாம். 10 HPயில் இன்றே லாகின் செய்யவும்.
யோசிச்சோம்னா அவர் எல்லா வார்த்தையுமே பயன்படுத்திருக்கிறார். இப்போ உசுறு கொசுறுங்கிறதெல்லாம் இல்லை, அது என்னென்னமோலாம் பயன்படுத்திருக்கிறாரு மேடையில். திமுகவோ அதிமுகவோ இது மாதிரி பேச்சாளர்களை கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறனால புறக்கணிக்கப்பட்டிருந்தாங்கன்னா Seeman பேசியிருக்கவே மாட்டார். இதெல்லாம் ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் போயிடுச்சு, சமூகமே அப்படி போயிடுச்சு. நம்ப மாட்டீங்க, அவர் இந்த கெட்ட வார்த்தையெல்லாம் பேசின நேரம், அதை கடுமையான விமர்சனம்லாம் பேசினா அப்ளாஸ் அள்ளிச்சு அந்த கூட்டத்தில். பகல 12 மணி வெயில், எல்லாம் வேர்த்து விறுவிறுத்து வெயிலில் உட்காந்துருக்காங்க உள்ளூர் ரோடுல. அண்ணன் இப்படி பேச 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 இந்த பேச்சுகளுக்கு தான் அப்ளாஸ்.
இல்ல, அவர் ஒரு அரசியல்வாதியாகவும் இப்ப இருக்கிறனால நம்ம இந்த மாதிரி விஷயத்துல அவர் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது கூட அவருக்கு தெரியலையா?
சார் நீங்க 13வது தடவையா கேட்குறீங்க, நான் 14வது தடவையா பதில் சொல்றேன். நான் பேசக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
அதே மாதிரி கலைஞரை பத்தி அவர் இப்போ திரும்ப பேசுறதுக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிற கேள்வியும் கேட்கிறாங்க. அந்த பாடலையும் வந்து பேசுறாரு.
அவர் கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து பேசிட்டு இருக்கிற ஒரே ஒரு நபர் வந்து கலைஞர் தான்.
அந்த பாடலை ஏன் திரும்ப திரும்ப பாடி வந்து அது திமுகவினரை உசுப்பேத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பாடுறாங்க.
ஆமா, நீங்க ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு எதுக்காக சொல்றீங்க? BJP அவங்க உசுப்பேத்துறது தானே.
கட்சியிலேருந்து வெளியே போன வெற்றி குமரன் என்ன சொல்றாருன்னா, Seeman க்கு வந்து வெற்றி பெறணுங்கிறது நோக்கமே இல்லை, அவருக்கு வேற ஏதோ ஒரு திட்டம் இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறார்.
என்ன திட்டமா இருக்கும்னு சொல்லுங்க, எனக்கு தெரியல. வெளிநாட்டுல இருந்து பணம் வந்திருக்கலாம், இலங்கை தமிழர்கள் கொடுத்துருக்கலாம், கனடாலேருந்து ஆஸ்திரேலியா காசு வந்திருக்காதுலாம் சொல்ல. அந்த காசு பங்களா கட்டி ராஜ வாழ்க்கை ராஜ போக வாழ்க்கை வாழ்ற அளவுக்கு இல்லைன்னு எனக்கு தெரியும். ஒரு 90 லட்ச ரூபா செலவழிக்கலாம்னா அந்த செலவழிக்கிறோட காசு இல்லாம தான் அந்த கட்சி இருக்குன்னு தெரியும்.
அந்த கட்சியிலிருந்து வெளியே போன திமுக இப்ப இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி என்ன சொல்றாருன்னா, சட்ட ரீதியாக இன்னும் 2 வருஷத்துல வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து இல்லாம ஆக்கிட முடியும், அந்த அளவுக்கு எனக்கு விஷயம் தெரியும் அப்படிங்கிற கருத்தை வந்து அவர் சொல்றாரு.
தெரிஞ்சா சொல்லணும்ல, நாட்டுக்கு நல்லது தானே செய்யணும். நீங்க ஒரு முக்கியமான கட்சியில் உட்காந்துக்கிட்டு எனக்கு தெரியும் நான் சொல்ல மாட்டேன்னா அது நாட்டுக்கு செய்யற துரோகம் தானே. திரு ராஜீவ்காந்தி அவர்களுக்கு திரு Seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சி என்ன செய்யுது, என்ன தேச விரோத சட்டவிரோத விஷயம் செயல்படுதுன்னா அதை சொல்லணும்ல.
இப்பயுமே Saatai Duraimurugan, காளியம்மாள் மீது கடுமையான விமர்சனத்தையும் வந்து அந்த தமிழ் தேசியம் பேசுறவங்க கூட வைக்கிறாங்க. இவங்க வந்து சரியான ஆள் கிடையாது, இவங்களை நீங்க நம்புறது ரொம்ப வந்து தப்பா இருக்கும் அப்படிங்கிறத வந்து
இந்த இவங்கன்னு யாரு? காளியம்மாளையும் Saatai Duraimurugan நம்பக்கூடாதா?
Seeman அவர்கள்.
எனக்கு தெரியல, ஏன் நம்ம கூட சொல்றாங்கன்னு தெரியல. இவங்க சொன்னது ஒரு கோபத்தில் ஒன்று சொல்லுவாரு, அவன் பெரியார் நினைச்சிட்டு இருக்கான் அப்படிம்பாரு. அதை ஒரு பொருட்டா அவங்களே பொருட்டாத்துல நீங்க ஏன் கவலைப்படுறீங்கன்னு நான் கேட்கிறேன்.
இல்லை சார், இப்போ கலைஞரோ ஜெயலலிதாவோ இபிஎஸ்ஓ ஓபிஎஸ்ஓ இந்த மாதிரி தலைவர்கள்லாம் மற்ற தலைவர்களையோ மற்ற கட்சி பிரமுகர்களையோ திட்டுறாங்க. அதெல்லாம் வந்து ஊடகத்திலேயோ சமூக வலைதளங்களையோ அது விவாத பொருளாக மாறுறதில்ல. ஆனால் Seeman ஏதாவது ஒன்று பேசினா அது விவாத பொருளாக மாறுது இல்லையா? அதுக்கான காரணமா என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா அவங்கெல்லாம் ஆளுங்கட்சியா இருந்தவங்க, இருக்கிறவங்க. இவர் வளர்றாரு, வளர்றத வந்து தடுக்கிறதுக்கு நிறைய முயற்சி நடக்கும். சர்ச்சையில வந்து Seeman மட்டும் சிக்கலை, திரு Annamalai சிக்கியிருக்கிறாருன்னு பார்க்கணும். ஏன்னா யார் வளருவாங்களோ அவங்கள குறி வைப்பாங்க.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டே அவர்கள். வணக்கம் சார். Seeman எப்போ பேசினாலுமே வந்து ரொம்ப பார்ப்பதற்கு ரொம்ப பரபரப்பாகவே இருக்கும். அதே மாதிரி நிறைய கருத்துக்கள் தெரிவிப்பார். அவர் பேசிய ஒரு விஷயம் வந்து சர்ச்சையாக மாறிச்சு கடந்த வாரம். இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் அது குறித்து அதிகமாக பேசிகிட்டு இருக்காங்க. திமுகவை சேர்ந்த ராஜீவ்காந்தி கூட நிறைய விமர்சனங்களை அவர் மீது வச்சிருக்கிறாரு. Seeman அந்த மேடையில் பேசும்போது காவல்துறையை பற்றியா இருக்கட்டும், அதே மாதிரி அந்த ஆடியோ லீக் ஆனதை பற்றியா இருக்கட்டும், அதை பற்றி பேசும்போது ரொம்ப தரக்குறைவாக பேசிட்டாரு அப்படிங்கிறதான் விமர்சனம். உங்களுடைய பார்வை?
தமிழ்நாட்டு மேடை வந்து என்னைக்கு இந்த இடத்த தொடாமல் இருந்தது? எந்த அரசியல் மேடையில் முழு நாகரிகம் கடைபிடிக்கப்படுது அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். எந்த அரசியல் கட்சி மேடையில் இந்த மேடையில் போனீங்கன்னா ஒரு பிரச்சனை கிடையாது சார், ஒரு வார்த்தை தப்பாக பேச மாட்டாங்க சார், சப்ஜெக்டை தாண்டி வெளியே பண்ணால் சார் ஒரு செமினார் மாதிரி இருக்கும் சார் அப்படின்னு யாராவது ஒரு கட்சியை சொல்ல சொல்லுங்கள். எல்லா கட்சியும் அப்படி தான். குறிப்பாக திராவிட கட்சிகளில் வந்து அது பின்னி படல் இருந்துச்சு. அவங்க கண்ணில் விரல் விட்டாட்டுறதுக்கு அவங்கள மாதிரியே வந்தவர் தான் திரு Seeman அவர்கள். அவருமே இது மாதிரி பேசுறது முதல் முறை கிடையாது. அவர் பயன்படுத்தாத வார்த்தையே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அவர் நான் யோசிச்சோம்னா அவர் எல்லா வார்த்தையுமே பயன்படுத்தியிருக்கிறார். இது வந்து உசுறு கொசுறுங்கிறதெல்லாம் இல்லை, அது என்னென்னமோலாம் பயன்படுத்தியிருக்கிறாரு மேடையில். I don't see anything new. இந்த மேடை நாகரிகத்துடைய லோ வந்து ரொம்ப காலமாக ஓடிட்டு இருக்கு. நான் பல பேர்களை சொல்வேன். அவங்கெல்லாம் வந்து திராவிட இயக்கங்களில் பெரும் பேச்சாளராக அறியப்பட்டு கழக பேச்சாளர்கள், தலைமை கழக பேச்சாளர்கள் அப்படின்னு போட்டு அவங்களுக்கெல்லாம் நாள் ஒதுக்கீடு செஞ்சு பத்திரிகைகளை செய்தி வந்து நாளைக்கு அங்கே கூட்டம் அங்கே கூட்டம் போட்டு நாங்கள் ஊர் ஊராக நான் காதார கேட்டிருக்கிறேன். இவ்வளோ அவ்வளோ வார்த்தைகளையும் கேட்டிருக்கிறேன். யாருமே தயங்கினதில்லை, பேசுனதில்லை. திடீர்னு இன்னைக்கு வந்து Seeman இப்படி பேசுகிறாரே அப்படின்னா, நீங்கள் நேற்று என்ன பேசுனீங்களோ அதை இன்னைக்கு பேசுகிறாரு
அதான் இப்போ கழக பேச்சாளர்கள், அதே மாதிரி மூன்றாம் கட்ட தலைவர்கள், அதே மாதிரி பேசாத கட்சி நபர்களே இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் Seeman வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளராக நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கும்போது அவரே எப்படி பேசுறார் அப்படிங்கிறதான இப்போ எல்லாருமே சொல்றாங்க.
சார். நீங்கள் வந்து மூன்றாம் நிலை பேச்சாளர் கூட பேசக்கூடாதுங்கிறது தான் என்னோட எண்ணமாக இருக்கும். நான் வந்து எல்லாருமே பேசலாம்னு நான் சொல்லுவேன் நினைக்கிறீங்க, யாருமே பேசக்கூடாதுன்னு அதில் அப்படியே போயிட்டு இருக்கு. நான் வந்து ஏற்கனவே ஒரு உதாரணம் சொன்னேன். முன்னாடிலாம் சினிமாவில் கவர்ச்சி நடிகை அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க வருவாங்க, ரெண்டு பாட்டுக்கு கவர்ச்சி பாட்டுக்கு ஆடுவாங்க, போயிடுவாங்க. இப்போ அப்படிப்பட்ட தேவையில்லை. ஹீரோயின்களே வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அது வந்து நான் ரெடியாக இருக்கிறேன்னு சொல்லி அந்த மாதிரி வந்துட்டாங்க. அப்போ வந்து அதற்கான ஒரு தேவை இல்லாமலே போகுது. ஸோ மற்ற பேச்சாளர்கள்லாம் வந்து காப்பாற்றி விடணுங்கிற அவசியம் இல்லை, நானே பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல. நான் வந்து இந்த உதாரணமே சொன்னேன். திரு தீப்பொறி ஆறுமுகம் திமுகவை சேர்ந்த ஒரு பிரபலமான பேச்சாளர். அவர் வந்து சொன்னார், நான் கேட்டிருக்கேன், அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கூட்டத்தில் பேசியிருக்கிறாருன்னு கேட்டிருக்கிறேன். நான் தான் இந்த மாதிரி பேசுவேன்னு ஒரு காலத்தில் சொல்லுவாங்க. இப்போ பூரா பேர் அந்த மாதிரி கிளம்பிட்டாங்க நம்ம கட்சியிலேயே. அதனால இவங்களோட நம்மளுக்கு வித்தியாசம் இல்லாமல் தீப்பொறி ஆறுமுகம் மாதிரியே இப்போ அவரும் பேசுறாருப்பா அப்படின்னு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. அப்போ அதனாலே நான் இன்னும் மோசமாக பேச வேண்டியிருக்குன்னார்.
அப்போ ஆளாள் கிளம்பிட்டாங்க. அப்போ யாருமே கிளம்பக்கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறாருன்னா அதை யாராவது ஏற்க முடியுமா என்ன? ஸோ அவர் வந்து ஏதோ பேச்சாளர் தானேங்க, அவர் பேசலாங்க, Seeman பேசக்கூடாது, ரெண்டு பேருமே பேசக்கூடாதுன்ற. ஆனால் இது ரொம்ப காலமாக நடந்துகிட்டு இருக்கு, தொடர்ந்துகிட்டு இருக்கு. நேற்று திமுக அதிமுகவில் பேசுனாங்கன்னு கேள்விப்பட்டீங்க, இன்னைக்கு நாம் தமிழர்ல பேசுறாங்கன்னு கேள்விப்பட்டீங்க. இவ்வளவுதான்
அதான் சார், திமுகல யார் பேசுறா, அதிமுகல யார் பேசுறா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஆனா ஒரு கட்சியை வழி நடத்தக்கூடியவர் பேசும்போது, அதுவும் குறிப்பா இளைஞர்கள் லட்சோப லட்ச மக்கள் வந்து பின்பற்றாங்க அப்படிங்கும்போது அவர் இந்த இடத்துல கவனமா இருந்திருக்கணும்.
சார். யாருமே பின்பற்றாத ஒருத்தர் அப்படின்னு சொல்லி ஒரு தலைவர் வச்சுக்கோங்க, அவர் பேசலாமான்னு கேட்கிறேன். நான் உங்களுக்கு முதலே சொன்னேன், யாருமே பேசக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய எண்ணம், என்னுடைய ஆசை, என்னுடைய கருத்து, என்னுடைய நிலைப்பாடு. அதில் என்ன மாற்று கருத்து இருக்க முடியும்னு யார் சொல்லுவா? அதெல்லாம் கெட்ட வார்த்தைலாம் பேசலாம் சார் யார் சொன்னா? நான் நாராசமாக இருக்கும், நல்லா இருக்காது, கேட்க நிற்காது, பெண்களுக்கு வந்து கவலையாக இருக்கும், நமக்கே சங்கடமாக இருக்கு, பேசலாம்னு யார் சொல்லுவா? கொலை நடந்துகிட்டு இருக்கேன்னு சொல்றீங்க, ஆமாங்க ரொம்ப காலம் நடந்துட்டு இருக்குன்னு நான் சொல்றேன். கொலை நடக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கும். ரொம்ப நாள் நடந்துட்டு இருக்குங்கிறனால நடக்கலாம், அது என்கரேஜ் பண்ணலாம்னு சொல்வேன் நான்.
இல்ல, ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாரு இல்லையா? அது வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னு நீங்க எதுவும் நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்போ எல்லை மீறி பேசும்போது தானே அந்த ஒரு வார்த்தை தடிமனான வார்த்தைகள்லாம் வருது.
நான் ரெண்டு விஷயத்த சொன்னேன், நீங்க கவனிச்சீங்களான்னு தெரியல. ஒண்ணு, கழகங்கள் இது மாதிரி பேசிட்டே இருந்தாங்க அப்படிங்கிறதும், திரு Seeman ஏ முதல் முறை பேசலங்கிறதும் நான் சொன்னேன். அவர் பயன்படுத்தாத வார்த்தையே இல்லைன்னு நான் சொன்னேனே. ஸோ எப்பயுமே ரெண்டு, அப்ப Seeman அவர்களே முதல் மேடையில் இப்போ நீங்க திடீர்னு வள்ளூர் கூட்டத்தில் அப்படி பேசிவிட்டாரு, tamilnadu கவர்மெண்ட்டுக்கு எதிராக கூட்டம் போட்டாரு, அங்கே போய் அவர் எப்பயுமே பேசுவாரு. மேடையில தூக்கி ஒரு பொருளை காட்டியிருக்கிறாரு, எப்பயுமே அவர் பேசுறது தானே. அதுதான் நான் சொல்றேன். அவர் வந்து எனக்கு ஏதோ புதுசா வந்து இன்னைக்கு உணர்ச்சி நேற்று உணர்ச்சிப்படாம இருந்தாரா? அவர் எப்பயுமே உணர்ச்சி தானே பேசுவார். ஒரு நபர் 10 கூட்டம் 20 கூட்டம் பேசுறாரு, உணர்ச்சி வசப்பட்டு தான் பேசுவார், அப்படித்தான் பேசியிருக்கிறார். அப்ப கழகங்கள் இந்த வார்த்தையை பேசலான்னு கேட்கிற அதே ஆள் தான் நான் கேட்கிறேன், இவர் ஏற்கனவே பேசியிருக்காருன்னு சொல்றேன். ஸோ இவர் வந்து இன்னைக்கு தாங்க பேசிட்டாரு, அன்னைக்கு ஒரு நாளுங்க, இது ஒரு பொருட்டு இல்லைங்க, நீங்க அதெல்லாம் கண்டுக்க கூடாதுங்க நான் சொல்லலையே. அவருமே அப்படி ஒரு பேசுறக்கூடியவராக தான் இருந்திருக்கிறாருன்னு சொல்றேன்.
அதான் இன்னும் வருங்காலத்திலயும் அப்படி பேசினார் அப்படின்னா இது வந்து கட்சி ரீதியாகவும் அதே மாதிரி அவர் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு இல்லையா?
திமுகவோ அதிமுகவோ இது மாதிரி பேச்சாளர்களை கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறனால புறக்கணிக்கப்பட்டிருந்தாங்கன்னா Seeman பேசியிருக்கவே மாட்டார். இதெல்லாம் ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் போயிடுச்சு, சமூகமே அப்படி போயிடுச்சு. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்திரதம் உள்ளத்தனையது உயர்வு. தண்ணி என்னவா இருக்குதோ அதுல இருந்தானே வரும் தாமரை. அது அது எப்படி இருக்கோ அப்படிதானே இருக்கும், நம்ம அந்த உயரம் தானே இருக்கும், அதுல ஒன்றும் குழப்பம் இல்லை. அது 2 அடி இருந்தால் அது 2 அடி இருக்கும், அது 8 அடி இருந்தால் அது 8 அடி இருக்கும். அப்புறம் அப்போ எல்லா மக்களும் ரசிக்க கிளம்பிட்டாங்க, செம்ம சூப்பர். நம்ப மாட்டீங்க, அவர் இந்த கெட்ட வார்த்தையெல்லாம் பேசின நேரம், அதை கடுமையான விமர்சனம்லாம் பேசினா அப்ளாஸ் அள்ளிச்சு அந்த கூட்டத்தில். பகலில் 12 மணி வெயில், எல்லாம் வேர்த்து விறுவிறுத்து வெயிலில் உட்காந்துருக்காங்க வள்ளுவர் கூட்டத்தில். அண்ணன் இப்படி பேச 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 இந்த பேச்சுகளுக்கு தான் அப்ளாஸ். எங்கிட்ட மானுங்காரு, குருவிங்கிறாரு, மயிலுன்றாரு, அதெல்லாம் பேசி பேச உட்காந்துருக்காங்க. ஏன்னா கொசுறு குசுறுன்னு ஏய் அப்படின்னு குஷி ஆயிட்டான். அப்போ ஒரு சினிமாக்காரருக்கு, ஒரு அரசியல்வாதிக்கு எல்லாருக்கும் என்ன, நீங்கள் என்ன விரும்புறீங்களோ அதை கொடுத்துட்டு போயிடுவோன்னு கிளம்புறாங்க, அவ்வளோதான்.
இல்ல
இந்த வியூவர்ஷிப்புக்காக பேசுகிற யூடியூப்ல இருக்குல்ல, அது மாதிரி தான் நம்ம ஒரு குஷியான ஆள் பேசிட்டு போயிடுவோம்.
அவர் ஒரு அரசியல்வாதியாகவும் இப்ப இருக்கிறனால நம்ம இந்த மாதிரி விஷயத்துல அவர் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது கூட அவருக்கு தெரியலையா?
சார் நீங்கள் 13வது கேட்குறீங்க, நான் 14வது பதில் சொல்கிறேன். நான் பேசக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன். யாருமே பேசக்கூடாது. Seeman பேசலாம்னு எப்படி சொல்லி அவருக்கு எக்ஸாம்ஷன் இருக்குன்னு சொல்லுவேனா? அவர் பேசுகிற தப்பு இல்லைன்னு சொன்னேன்னா?
யாருமே பேசக்கூடாதுன்னு சொல்றேன், எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றேன்.
அதே மாதிரி கலைஞரை பத்தி அவர் இப்போ திரும்ப இது பேசுறதுக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிற கேள்வியும் கேட்கிறாங்க. அந்த பாடலையும் வந்து பேசுறாரு.
அவர் கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து பேசிட்டு இருக்கிற ஒரே ஒரு நபர் வந்து கலைஞர் தான். மற்றதுலையாவது ஒவ்வொரு நாள் ஒண்ணுன்னு சொல்லுவாரு. பி டீம்பாங்க, ஏ டீம்பாங்க, அவங்கள காங்கிரஸ் விமர்சிப்பாரு, BJP விமர்சிப்பாரு, கம்யூனிஸ்டுகளை விமர்சிப்பாரு, மற்ற கட்சியெல்லாம் சண்டைக்கு போவார், எல்லாமே செய்வார். மாறாம விமர்சிட்டு இருக்கிறாருன்னா அது கருணாநிதி தான் டே ஒன்ல இருந்து.
அந்த பாடலை ஏன் திரும்ப திரும்ப பாடி வந்து அது திமுகவினரை உசுப்பேத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பாடுறாரா?
ஆமா, நீங்க ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு எதுக்காக சொல்றீங்க? BJP அவங்க உசுப்பேத்துறது தானே. நேற்று வரைக்கும் திமுக யாராவது ஒன்றிய அரசு சொல்லியிருக்காங்களா? 2021 மே மாசத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இந்த ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாமகவே நடுவன் அரசுன்னு தான் சொல்லும், புரியுங்களா? அப்போ வந்து ஒன்றிய அரசுன்னு யாருமே சொல்லி கேட்டதில்லை. திடீர்னு ஒன்றிய அரசு சொன்னோடனே BJP கொந்தளிச்சிருச்சு, BJP ஆதரவாளர்கள்லாம் கொந்தளிச்சிட்டாங்க. அது எப்படி நீ ஒன்றிய யூனியன் ஆகுது, ஆனால் ஒன்றியமா, அது என்ன ஊராட்சி ஒன்றியமா அப்படின்னு அப்படி அவங்களுக்கு கோவம் வருதுன்னா அவங்க குஷியாகி போச்சு. அவங்க வந்து மறந்து போய் கூட மாத்து வார்த்தை சொல்றது கிடையாது. கலைஞர் வந்து மத்திய சர்க்கார்னு சொல்லுவார், ரெண்டு வார்த்தையுமே வடமொழி வார்த்தை. மத்திய சர்க்கார்னே சொல்லுவார், மத்திய அரசு கூட சொல்லுவார், மத்திய சர்க்கார்னு சொல்லுவார். அப்பெல்லாம் ஒண்ணுமே வரல, யாருமே வந்து தமிழுக்காக குரல் அப்படிலாம் ஒண்ணுமே சொல்லலையே. அப்ப இப்பயும் சொன்னாங்க, இவங்களுக்கு ரோசம் வந்துச்சுன்னா சூப்பரா இருக்கு அப்படின்னு ஜாலி, நீங்க அழுதீங்கன்னா நான் கிள்ளுவேன், அதே கணக்கு தான். அவங்கள சொல்ல சொல்ல இவங்களுக்கு குஷி வந்து அதை சொல்லிட்டே இருப்பார் அவர்.
இதனால வந்து ஏதாவது ஓட்டுக்கு ஏதாவது நம்மளுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறார் இல்ல வெறுமனே இது ஒரு விமர்சன பார்வையில மட்டுமே அதை முன்னெடுக்கிறார்?
ஓட்டு வந்து வெறும் பேச்சுனால வர்றது இல்லை, அது உள்பட பல விஷயங்களால வர்றது. அது உள்பட பல திரு Seeman உ கிடைக்கக்கூடிய ஓட்டு வந்து அதிமுக திமுக தேவையில்லைன்னு நினைக்கிறவங்களுடைய ஓட்டு. அந்த எண்ணத்தை BJP சரியா புரிஞ்சுக்கிட்டதுனால தான் BJP அந்த இடத்துக்கு நகர்ந்துச்சு. திருப்பி எல்லாரும் வந்து ஒரு கூட்டணி சேர்ந்தாங்க, அவங்களால 18% ஓட்டு எடுக்க முடிஞ்சது. BJP இன்னைக்கு கூட்டணி வச்சிருக்கல அப்படின்னா ஒரு தேர்ட் அலையன்ஸ் BJP ஃபார்ம் பண்ணாம இருந்துச்சுன்னா Seeman 12% வாங்கியிருப்பார். இங்க ஒரு எண்ணத்துல இருந்து ஒரு குரூப் DMK DMK வேண்டாம், எனக்கு வேற யாருமே இல்லையே, அப்ப Seeman உக்கு ஓட்டு போடு. Seeman உடைய சித்தாந்தமோ ஐடியாலஜியோ பேச்சோ அது புரியுது புரியல எனக்கு அதெல்லாம் மேட்டர் இல்லை, எனக்கு ஏடிஎம்கே DMK வேண்டாம், அப்போ வந்து நான் Seeman உக்கு வரணும். இப்போ ஏடிஎம்கே DMK வேண்டாம்னு சொல்றவங்களுக்கு வந்து பாஜக ஒரு மாற்றா முன்னெடுக்குது. அவங்களுக்கு வந்து பாமகல இருந்து மற்ற இயக்கங்கள்லாம் துணை நிற்கிறாங்க. திரு ஓபிஎஸ் வந்து எல்லாரும் துணை. அப்போ வந்து அவங்க அந்த பக்கம் வந்து நிற்கிது. 18% ஓட்டு டக்குன்னு ஒரு ஜம்ப் கொடுக்க முடியுது உங்களால். BJP ஒரு 3% கட்சி, பாமக ஒரு 5% கட்சி, ரெண்டு பேரும் சேர்ந்தா 8%. திரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு 2% வச்சுக்கோங்க, ஓபிஎஸ் ஒரு 2-3% வச்சுக்கோங்க, வாசன் ஒரு 2%, மொத்தமாக சேர்த்தா 10% மேலே போகாது. 18% எப்படி போய் நிற்கிது? அப்போ அந்த ஏடிஎம்கே DMK வேண்டாங்கிறதுக்கு ஒரு பெரிய ஓட்டு இருக்குன்னு தெரியுது. அதைத்தான் Seeman டேப் பண்ணிட்டு இருந்தாரு. அதுல ஒரு ஓட்டை போட்டு BJP ட்ரை பண்ணு. ஸோ Seeman உடைய பேச்சு மட்டுமே காரணம் இல்லை. அவர் ஆபாசமா பேசுறாருன்னா 100 ஓட்டு, சூப்பரா பேசுறாருன்னா 110 ஓட்டு, அப்படிலாம் கிடையாது. பேச்சு வந்து ஒரு காரணம், அது ஒரு ஈர்ப்பு. அதை தாண்டி அதிமுக திமுக இல்லாத சிந்தனை, ஈழம், இது மாதிரி நிறைய விஷயங்கள், மண்ணுக்காக பேசுறது, இது மாதிரி பல காரணங்களால் அவருக்கு இந்த ஓட்டு வரும். இளைஞர்கள்,
அதான் சார் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ அந்த வருண்குமார் வந்து அவர் மீது ஒரு வழக்கு பதிவு தன்னுடைய வழக்கறிஞருக்கு மூலயமா நான் போட போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அவர் பேரை போட்டு சொன்னார்னா பண்ண தானே செய்வார். அவர் வந்து சங்கர் சர்மா இப்படி சொல்லிட்டாருன்னு உங்கள் மேலே போட்டால் நீ you have to react இல்லை. நீங்கள் ரியாக்ட் பண்ணலன்னா அது உண்மைன்னு வேறு நினைக்கிற நிறைய பேர் இருக்காங்கல்ல. இப்போ நிறைய பேர் இப்படி கேள்வி கேட்பாங்க என்கிட்ட, அவர் பேசாமல் இருக்கிறாரு அப்போ அது உண்மையாக இருக்கணும். பேசுறதும் பேசாமல் இருக்கிறது அவருடைய உரிமை, சரிங்களா? பேசாமல் இருக்கிறதுனால உண்மையாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. But it's his right, his privilege to act or not. அது அவர் முடிவு பண்றார். அவர் வந்து இதில் வந்து நம்ம நோட்டீஸ் அனுப்பணும், நம்ம பேரை சொல்லி சொல்றாரு, அதில் ஒரு அவதூறு இருக்குது, அதை ஏற்க முடியாது, நமக்கு ஒரு டிஃபைம் பண்ணுறாரு, அதை நம்ம வழக்கு விடணும். அது he has to face the music.
Okay, இன்னொரு விஷயம், அவர் கோவப்பட்டதுக்கான இன்னொரு காரணம் அந்த ஆடியோ டேப் விவகாரம் வந்து அதிகமாக சமூக வலைதளங்கள்ல பரப்பப்பட்டது. அதுக்குமே அவர் ரொம்ப கடுமையா ஒரு விமர்சனத்தையும் வச்சிருந்தாரு.
எனக்கு இந்த ஆடியோ விவகாரங்கள்ல எனக்கு என்றைக்குமே உடன்பாடு இருந்தது இல்லை. நான் அந்த ஆடியோ போடுறேன், இந்த வீடியோ போடுறேங்கிறதெல்லாம் வந்து ஒரு அக்லியான politics நான் நினைப்பேன். நேரே எதிர்கொள்ள முடியாதவர்கள் செய்கிற வேலை நினைப்பேன். யார் செய்கிறாங்களா எனக்கு அவ்வளோ பெரிய சோர்ஸ் இல்லை எனக்கு. பட் நான் வந்து யார் செஞ்சாலும் அது ஒரு அக்லி politics நான் சொல்லுவேன். அதில் நீங்கள் என்ன கண்டீங்க, அதில் உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு அதில் என்ன தெரிஞ்சுக்கிட போகிறீங்க? இதுவாக ஒரு ஃபோன் பேசும்போது ஒட்டு கேட்டு வைக்கிறது, டேப் பண்ணி வைக்கிறது, அதை பரப்புறது, இதுதான் உங்களுக்கு வேலையா? ஒருத்தர் நம்பி ஒருத்தர் எப்படி பேசுவாங்க? இதை மாதிரி பலருக்கு வெளியிட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரிங்களா? பலருக்கு வெளியிட்டிருக்காங்க. நம்ம காங்கிரஸ் கட்சி அப்படி செய்து, ஏடிஎம்கே செய்யுது, DMK அப்படி செய்யுதுன்னு அரசியல் ரீதியான கருத்துக்கள், அதெல்லாம் ஒரு நாகரிகமற்ற தன்மை. உங்களை நம்பி ஒருத்தர் பேசுகிறாருன்னா அந்த நம்பிக்கை தான் முதல்ல முக்கியம். நம்பிக்கைக்கு நீ துரோகம் பண்ணீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? அதை பதிவு செய்தவர், பரப்பியவர் எல்லாருமே ஒரே தட்டில் வைக்க வேண்டியவர்னு நினைக்கிறேன்.
இந்த கட்சியிலேருந்து வெளியே போன வெற்றி குமரன் என்ன சொல்றாருன்னா, Seeman க்கு வந்து வெற்றி பெறணுங்கிறது நோக்கமே இல்லை, அவருக்கு வேற ஏதோ ஒரு திட்டம் இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறார்.
என்ன திட்டமாக இருக்கும்னு சொல்லுங்க, எனக்கு தெரியல. அவர் என்ன திட்டம் சொன்னாருன்னு நான் பார்க்கல. திரு வெற்றிக்குமரன் வந்து நீங்கள் சொன்னதை நான் கவனிக்கல. அவர் என்ன திட்டமாக இருக்கும்னு சொல்லுங்க. அவர்கிட்ட காசு குவிஞ்சு கிடக்கலாம், காசு வந்திருக்கலாம், வெளிநாட்டிலேருந்து பணம் வந்திருக்கலாம், இலங்கை தமிழர்கள் கொடுத்துருக்கலாம், கனடாலேருந்து ஆஸ்திரேலியாலேருந்து காசு வந்திருக்காதுலாம் சொல்ல. அந்த காசு பங்களா கட்டி ராஜ வாழ்க்கை, ராஜ போக வாழ்க்கை வாழ்கிற அளவுக்கு இல்லைன்னு எனக்கு தெரியும். ஒரு 90 லட்ச ரூபா செலவழிக்கலாம்னா அந்த செலவழிக்கிறோட காசு இல்லாமல் தான் அந்த கட்சி இருக்குன்னு தெரியும். 40 தொகுதி, 40 தொகுதியில் நீ 1 கோடி ரூபா செலவழிக்க பண்ணா 40 கோடி ரூபா வந்து கட்சிக்காரங்களுக்கு கொடுக்குற அவர்கிட்ட காசு கிடையாதுன்னு எனக்கு தெரியும். அவ்வளோதாங்க. வந்திருக்கலாம், 2 கோடி வந்திருக்கலாம், 3 கோடி வந்திருக்கலாம், 5 கோடி வந்திருக்கலாம். அதை வச்சு நீங்கள் ஒரு தொகுதிக்கே நீங்கள் 1 கோடி செலவழிக்கலாம்னு வரும்போது 40 தொகுதிக்கு ஒரு தேர்தலுக்கு நீங்கள் 40 கோடி ரூபா செலவழிக்கலாம் எலிஜிபிளாக. ஒரு பேச்சுக்கு நான் சொன்னேன், அப்ராக்சிமேட்லி நியர்பை. அப்போ அதுக்கே வழி இல்லைன்னு நான் சொல்ல வரேன். அப்புறம் என்ன வந்திருக்கும் அவருக்கு? அவருக்கு எல்லாருமே கொடுப்பாங்க. நீங்கள் யார் யாரெல்லாம் தொழில் பண்ணிக்கிறீங்க, நீங்கள் இலங்கையிலேருந்து காசு வருது, கனடாலேருந்து காசு வருதுன்னு நினைக்க வேண்டியதில்லை. tamilnadu லேருந்தே அவர் காசு போகும். அவருக்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சிக்கும் போகும். எப்படி ரேஷியோவில் போகும்னா, ஏடிஎம்கே DMK 100 ரூபான்னா இவருக்கு வந்து 10 ரூபா போனால் அதிகம், அந்த மாதிரி போகும். ஏடிஎம்கேக்கு ஒரே தொழிலதிபர் ஏடிஎம்கே காசு கொடுப்பார், அதே தொழிலதிபர் DMK காசு கொடுப்பார். அவங்களுக்கெல்லாம் 45 ரூபா 55 ரூபா அப்படின்னு கொடுப்பார். இவங்களுக்கு வந்து 10 ரூபா அப்படின்னு கொடுப்பார். விடுதலை சிறுத்தைகள் கொடுப்பாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி கொடுப்பாங்க, எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அந்த ரேஷியோவில் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இதை வெளிநாட்டில் போன வேற என்ன நோக்கம் எனக்கு தெரியல. நீங்கள் வந்து ஜெயிக்கிறது தான் எல்லாரும் கட்சி நடத்துவாங்க. செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு? நாங்கள் வந்து ஆட்சிக்கு வரக்கூடாதா, நாங்கள் வந்து காமராஜ் ஆட்சி நடத்தக்கூடாதா, நாங்கள் கூட்டணிக்கு சீட்டு கொடுத்த கட்சி தானே சொல்றாரு. அப்புறம் என்ன அர்த்தம்? ஜெயிக்கிறது தான் நடத்துறாரு. அவர் பேசாம உட்காந்து இருக்கிற நமக்கு எம்பி போதும் பார்த்து சந்தோஷமா இருக்கலாம்ல. So everybody will try that. அதை தாண்டி வேற என்ன நோக்கம் கண்டுபிடிச்சாருன்னு எனக்கு தெரியல.
அந்த கட்சியிலிருந்து வெளியே போன திமுக இப்ப இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி என்ன சொல்றாருன்னா, சட்ட ரீதியாக இன்னும் 2 வருஷத்துல வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து இல்லாம ஆக்கிட முடியும், அந்த அளவுக்கு எனக்கு விஷயம் தெரியும் அப்படிங்கிற கருத்தை வந்து அவர் சொல்றாரு.
தெரிஞ்சால் சொல்லணும்ல, நாட்டுக்கு நல்லது தானே செய்யணும். அப்படி ஒரு செயல்பாட்டில் நாட்டுக்கு, அதாவது அந்த கட்சியவே இல்லாமல் பண்ணிட முடியும் அப்படின்னா அவர் ஏதோ தேச விரோத செயல்களில் ஈடுபட்டால் தான் அதை நீ செய்ய முடியும். சரிங்களா? தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறப்போகுது. சரிங்களா? அந்த கட்சியை நீங்கள் இந்த PFIங்கிற ஒரு அமைப்பை தடை பண்ணுறாங்க. அந்த மாதிரி இந்த அமைப்பை தடை பண்ணணும். தடை பண்ணால் தான் அந்த கட்சி இல்லாமல் போகும். சரிங்களா? அங்கீகாரம் பெறாமல் அங்கீகாரத்தை ரத்து பண்ணால் கூட பாமக அங்கீகாரம் கிடைக்கல, தேமுதிக அங்கீகாரம் கிடைக்கல, கட்சி நடந்துட்டு தானே இருக்குது. ஸோ தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரம் இல்லை, அந்த கட்சிக்கே தடை விதிக்கணும். அப்போ கட்சிக்கே தடை வைக்கிற மாதிரி என்ன பண்றாருன்னு சொல்லுங்க, நாட்டுக்கு நல்லது செய்யுங்க. நீங்க ஒரு முக்கியமான கட்சியில் உட்காந்துக்கிட்டு எனக்கு தெரியும் நான் சொல்ல மாட்டேன்னா அது நாட்டுக்கு செய்யற துரோகம் தானே. திரு ராஜீவ்காந்தி அவர்களுக்கு திரு Seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சி என்ன செய்யுது, என்ன தேச விரோத சட்டவிரோத விஷயம் செயல்படுதுன்னா அதை சொல்லணும்ல. கட்சியில இருக்கும்போதே நீங்க சொல்லியிருக்கணும்னு நான் சொல்லுவேன். இப்போ வெளியே வந்த அப்புறம் சொல்ல மாட்டீங்கன்னா அப்புறம் நீங்க உடந்தையான கேள்வி வரும்ல மக்களுக்கு. அது ஏன் சொல்றது? தாராளம் சொல்லாம்ல. இல்லாட்டி உள்ள இருக்கும்போது இருந்து பண்ணாங்க, அவங்களுக்கு ஏதோ தர வெளியே போனாங்க, வெளியே போனா அப்படி அவதூறு சொல்றது வழக்கம் தான் அப்படின்னு அப்படிதான் போய் நிற்கும். எல்லா கட்சியிலிருந்து வெளியே போனவங்க என்ன சொல்லுவாங்க? திரு ஓபிஎஸ் என்ன சொல்லுவாரு, திரு கேசி பழனிசாமி என்ன சொல்லுவாரு, DMK வெளியே போனவங்க என்ன சொல்லுவாங்க? எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க. அப்போ அதை மாதிரி ஏதோ சொல்றாருப்பா அப்படின்னு விடுவாங்க. அப்போ அதுல உண்மை இருக்கு, ஸ்டஃப் இருக்கு அப்படின்னா அவர் அதை ப்ரூவ் பண்ணணும். உள்ளே இருந்தாலே நான் சொல்ல, அவர் நாம் தமிழர்ல இருந்திருந்தாலே செஞ்சிருக்கணும்னு நான் சொல்லுவேன். வெளியே போயிட்டாருல, அட்லீஸ்ட் இப்பயே சொல்லுங்க.
இப்போ Seeman கூட யார் யாரெல்லாம் டிராவல் பண்ணாங்களோ அவங்க வெளியே வந்துட்டு இந்த மாதிரி கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்க. இப்பயுமே Saatai Duraimurugan, காளியம்மாள் மீது கடுமையான விமர்சனத்தையும் வந்து அந்த தமிழ் தேசியம் பேசுறவங்க கூட வைக்கிறாங்க. இவங்க வந்து சரியான ஆள் கிடையாது, இவங்களை நீங்க நம்புறது ரொம்ப வந்து தப்பா இருக்கும் அப்படிங்கிறத வந்து காளியம்மாள், Saatai Duraimurugan,
இவங்கன்னு யாரு? இவங்கிற சீமானா காளியம்மாளா? அவங்கள நம்பக்கூடாதா? காளியம்மாளையும் Saatai Duraimurugan நம்பக்கூடாதா?
Seeman அவர்கள்.
எனக்கு தெரியல, ஏன் நம்ப சொல்றாங்கன்னு தெரியல. இவர் திட்டிருக்கிறாரு பேசியிருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் அந்த ஆடியோலாம் எந்த ஆடியோவும் கேட்டதில்லை. உங்கள் தகவலுக்கு நான் எந்த ஆடியோவும் கேட்டதில்லை. அவர் பேச்சை கேட்டு தான் ஓஹோ இப்படிலாம் திட்டிருக்காரு போலன்னே நான் சொன்னேன். நான் கொசுருமே நான் உசுருமே அது எங்கள் வீட்டில் விட நீ யாருக்கு இருக்குன்னு சொல்லும்போது ஓஹோ அப்போ என்னெல்லாம் பேசியிருப்பார் நான் கெஸ் பண்ணிக்கிட்டேன். நம்ம அந்த அந்த அதை கேட்குற எனக்கு ஆசையெல்லாம் எனக்கு எப்பயுமே கிடையாது. ஆனால் இது போல தலைவர்கள் தங்களுடைய கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளை திட்டினதை நான் 100 கேள்விப்பட்டிருக்கேன். கலைஞர் திட்டி கேள்விப்பட்டிருக்கேன், ஜெயலலிதா அவர்கள் திட்டி கேள்விப்பட்டிருக்கேன், இன்னும் பெரியவர்களெல்லாம் பயங்கரமாக திட்டிலாம் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கும் கோலச்சு கொண்டிருக்கூடிய பல தலைவர்களை அவங்க திட்டி பயங்கரமாக திட்டினா அதுக்கப்புறம் சொல்ல முடியாது அப்படிலாம் திட்டிருக்காங்க. அதெல்லாம் நடக்க அன்னைக்கு கோவத்தில் இருக்கும், மறுநாள் வந்து சொல்லுவாங்க அது முடியும், அதை மாதிரி ஓடிடும். அதான் சொன்னேன், இவங்க சொன்னது ஒரு கோவத்தில் ஒன்று சொல்லுவார், அவன் பெரியாள் நினச்சிட்டு இருக்கான் அப்படிம்பாரு. அதை ஒரு பொருட்டா அவங்களே பொருட்டாத்துல நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்கன்னு நான் கேட்குறேன்.
இல்லை சார், இப்போ கலைஞரோ ஜெயலலிதாவோ இபிஎஸ்ஓ ஓபிஎஸ்ஓ இந்த மாதிரி தலைவர்கள்லாம் மற்ற தலைவர்களையோ மற்ற கட்சி பிரமுகர்களையோ திட்டுறாங்க. அதெல்லாம் வந்து ஊடகத்திலேயோ சமூக வலைதளங்களையோ அது விவாத பொருளாக மாறுறது இல்லை. ஆனால் Seeman ஏதாவது ஒன்று பேசினா அது விவாத பொருளாக மாறுது இல்லையா? அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா அவங்கெல்லாம் ஆளுங்கட்சியாக இருந்தவங்க, இருக்கிறவங்க. இவர் வளர்றாரு, வளர்றத வந்து தடுக்கிறதுக்கு நிறைய முயற்சி நடக்கும். அதை உள்ளுக்குள்ளேருந்து நடக்கும், வெளியிலேருந்து நடக்கும். இவரும் கொஞ்சம் உணர்ச்சிவசப்பட்டு பேசக்கூடியவர் தான். அது யாருக்கும் ஹர்ட் பண்ணும். அண்ணன் மறுநாள் வந்து அவங்க அண்ணன் நமக்கு என்ன அதில் நம்ம அண்ணன் சொல்லி போயிடுவாங்க. திரு Saatai Duraimurugan திரு Seeman விமர்சிக்கிறது வந்து முதல் முறை இல்லை, அப்படியே நிறைய முறை கேள்விப்பட்டிருக்கோம். ரொம்ப காலமாக சொல்லிட்டு இருக்காங்க. நான் திரும்ப சொல்றேன், எனக்கு அவர் முதல்ல என்ன ஆடியோ வந்துச்சு என்ன வீடியோ வந்துச்சு தெரியாது. ஆனால் ரொம்ப காலமாக அவரை திட்டிட்டு இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அது வந்து ஒரு ஒரு நம்ம தம்பிகள் ஒருத்தர் சண்டை போடுறதா போறதா அவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவார். அது எப்பயுமே உணர்ச்சி வசப்பட்டு பேசுவார். அவங்க யாரும் கோச்சுக்கலையே. அவர் இன்னமும் பேசி பேசி அவர் ஜெயிலுக்கு தானே போயிட்டு இருக்கிறாரு. அப்போ அவர் அந்த சித்தாந்தத்தில் கொள்கையில் அவர் நமக்கு வந்து இன்னைக்கு நாம் தமிழர் விட்டா வேற இடம் கிடையாதுன்னு அவர் நினைச்சிருக்கலாம். அப்போ அவங்க கூட இருக்கிறாங்க. மற்றவங்க எவ்வளோ கவலைப்படுறாங்க, உணர்ச்சி படுறாங்க. அவர் அவ்வளோ திட்டார், இவ்வளோ திட்டார். அது காளியம்மாள் கவலைப்படணும், Saatai Duraimurugan கவலைப்படணும், இவங்கெல்லாம் ஏன் கவலைப்பட்டு இருக்கிறாங்க?
அதான் இப்போ Seeman ஐ சுற்றி இந்த சர்ச்சைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் 2026 வரப்போகுது தேர்தல். இன்னொரு 16 17 மாதம் தான் இருக்கும்போது விஜய் வந்து இவரோட சேரணும் அப்படிங்கிற ஒரு கருத்துக்களுமே வந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி தருணத்தில் இந்த சர்ச்சையெல்லாம் வந்துட்டு இருக்கும்போது விஜய் அவர்கள் இதை எப்படி பார்ப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இந்த சர்ச்சையில் வந்து Seeman மட்டும் சிக்கலை, திரு Annamalai சிக்கியிருக்கிறாருன்னு பார்க்கணும். ஏன்னா யார் வளருவாங்களோ அவங்கள குறி வைப்பாங்க. அப்போ திரு Annamalai வந்து இவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கிறாரு, அவர் வந்து ட்ரிபிள் ஜம்ப்பு ஃபோர் ஜம்ப்புன்னு அடிச்சிட்டு இருக்கிறாருன்னு பார்க்குறாங்க. அப்போ அவர் தோத்துருவார், அவர் மாற்ற போகிறாங்க, அவர் இப்படி பண்ணிட்டார் அப்படி அது கிளம்பிட்டே இருக்கும். ஸோ வந்து இதை மாதிரி யார் முன்னேறுறாங்களோ அவங்கள வந்து தடுக்கிறதுக்கு ஒரு முயற்சி நடந்துட்டு இருக்கும். அதை அவதூறு பரப்புவாங்க. அவருடைய கொள்கை சரியில்லை, அவருடைய கோட்பாடு சரியில்லை, அவரோட டெபாசிட் வாங்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ப்ரூவ் பண்ணி காட்டிட்டே இருக்காங்க, வளர்ந்துகிட்டே இருக்கிறாங்க. அப்போ அவர் கேரக்டர் சரியில்லை, அவர் ஆள் சரியில்லை, அவர் தப்பான மனிதர், இப்படி வந்து கேரக்டர் அசாசினேஷன் ட்ரை பண்ணுவாங்க. அவ்வளோதான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் இருந்தால் காட்டணும்னு நான் சொல்லுவேன், புரியுங்களா? அதனால அவர்கள் தப்பே செய்யாதவர்கள் என்றோ, அவர்கள் எது செஞ்சாலும் தப்பு கிடையாது என்றோ நான் சொல்றேன். நான் வரல. நான் ஏற்கனவே சொன்ன திரு ராஜீவ்காந்திட்ட ஒரு ஆதாரம் வச்சு காட்டணும்னு நான் சொல்றேன். அது நாட்டுக்கு நல்லதுன்ற. திரு Annamalai க்கு எதிராக புகார் இருந்தால் காட்டட்டும்ன்ற, புரியுங்களா? வெறும்னே வந்து ஒரு வாய்மொழியாக அவதூறு போயிட்டு போறலாம் நீங்கள் என்ன சாதிக்கிறீங்க? அது நீங்கள் நாட்டுக்கு நல்லது பண்ணல, கட்சிக்கு நல்லது பண்ணல, ஊருக்கு நல்லது பண்ணல, உங்களுக்கு நல்லது பண்ணல, ஆப்வியஸ் அவருக்கு நல்லது பண்ணல. அப்போ தென் திரு விஜய் அவர்களை பொறுத்த அளவுக்கு அவர்கிட்ட வந்து 3 வாய்ப்புகள் குறைந்தபட்சம். அதில் அவர் எதை எடுப்பார்னு நம்ம சொல்ல முடியாது. அவருக்கு Seeman ஒரு வாய்ப்பு, காங்கிரஸ் இன்னொரு வாய்ப்பு, அதிமுக ஒரு வாய்ப்பு. அதனால அவர் வந்து எதை எடுக்கிறாருங்கிற பாரு, அதுக்கேற்ற மாதிரி மொத்த சினாரியோவும் மாறும். அவர் யாரோட, அவர் Seeman கூட சேர்ந்தா வேற ரிசல்ட், அவர் காங்கிரஸ் கூட சேர்ந்து வேற ஒரு அணி அமைச்சார் அப்படின்னா 4வது அணி 5வது அணி அமைப்போம், அது வேற ரிசல்ட். அவர் ஏடிஎம் கூட அலைன்ஸ் வச்சாருன்னா வேற ரிசல்ட். ஸோ அவர் என்ன பண்றாருங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒட்டுமொத்த அரசியலுமே நம்ம மாறும்.
இப்போ Seeman அண்மையில பேசின விஷயம் என்னன்னா, இப்போ திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இப்பதான் முருகர் மேல இருக்கக்கூடிய ஒரு பக்திங்கிறது அதிகமாக இருக்கா? இப்பதான் திமுக வந்து முருகன் மாநாடுலாம் நடத்துறாங்க, என்ன ஒரு அக்கறை? நான் இத்தனை நாளா வந்து தொடர்ந்து முருகர் பத்தி நிறைய இடங்கள்ல பேசிட்டு இருந்தேன், அப்போல்லாம் வந்து முரசொலியில என்னை பத்தி கட்டுரை எழுதியிருக்காங்க அப்படிங்கிற கருத்தை வந்து முன்வைக்கிறார்.
திமுக அரசுடைய முருகர் பாசம் வந்து ஒரு வினோதம் தான். பாஜகவுடைய முருகர் பாசம் இப்போ இல்லை, திரு எல்முருகன் இருந்தபோதே வந்தது. வேல் யாத்திரை அவங்க பண்ணாங்க, அதுவே 5 வருஷம் ஆகி போச்சு. அவர் மாநில தலைவராக வந்தபோது ஒரு வேல் யாத்திரை பண்ணார், கோவிட் பீரியடில் வந்து பண்ணார், மண்டபத்தில் வச்சு திருச்செந்தூர் வரைக்கும் போனார், இங்கே இதில் வந்து திருத்தணிலேருந்து. ஸோ அவர் வந்து முன்னாடி பண்ணார். அண்ட் அவங்க வந்து ஒரு ராமரத யாத்திரையோ முருகன் யாத்திரையோ அவங்க வந்து எப்பயுமே அந்த கடவுள் ரீதியாக வந்து ஒரு அசோசியேட் பண்ணி கொண்டு போகிறதா வழக்க வழக்கம் வச்சிருக்காங்க. அதனால் எனக்கு அதில் வந்து ஒரு சர்ப்ரைஸ் வரல. பட் திமுகவுடைய இந்த உலக முருக பக்தர் மாநாடு வந்து எனக்கு ஒரு வியப்பு தான்.
அதான் அப்போ இது வந்து அரசியலுக்காக மட்டும்தான் பண்றாங்கிறது அவரோட பார்வையா இருக்கு. அது அப்படிதானா? அப்படிதான் இருக்கா?
அரசியல் இல்லாம அரசியல்வாதி ஒரு வேலை செய்ய மாட்டேன். எந்த அரசியல்வாதி அரசியல் இல்லாம நாட்டுக்காக ஒரு அரசியல்வாதி சொல்லிருங்க. நீங்க யாரா ஒருத்தர் சொல்லிருங்க சார், அவருடைய செயல்பாட்டுல நாட்டு மட்டும்தான், நாட்டுப்பட்டு மட்டும்தான் சார் இருக்கு, அரசியலே கிடையாது. யாரையா சொல்லுங்க. நரேந்திர மோடியிலேருந்து யாருமே சொல்ல மாட்டேன்.
எல்லாருடைய செயலுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் இருக்கும். நான் பண்றது காங்கிரஸ் சாதகமாக போயிடக்கூடாது, BJP நினைக்கும், நரேந்திர மோடி நினைப்பாரு. நான் பண்றது திமுக சாதகமாக போயிடக்கூடாது, ஏடிஎம்கே நினைக்கும், எடப்பாடி நினைப்பாரு. நான் பண்றது அதிமுக சாதகமாக போயிடக்கூடாது, ஸ்டாலின் நினைப்பாரு, திமுக நினைக்கும். எவ்ரிபடி. நான் ஒன்று விதைப்பேன், இன்னொருத்தர் அறுவடை பண்ணிட்டு போறாருன்னு நினைப்பாங்க. ஸோ அவங்க நாட்டுக்கே நல்லது பண்ணாலும் அதுல ஒரு அரசியல் இருக்கவே செய்யும். அப்போ முருகபக்தர் மாநாடு அரசியல் இல்லாமல் இவங்க கடவுள் எதிர்ப்பாளர்னு சொல்லி ஆசிரியர் வீரமணி எங்க போனாருன்னு நான் தேடிட்டு இருந்தேன். அவர் வந்து இது எப்படி, இது ஏற்கனவே ரெண்டு ஆன்மீக ஆட்சி நடக்குதுன்றாரு திரு சேகர்பாபு. அதுக்கு அவருக்கு கண்டிச்சு பார்த்தாரு. ஆனா அவர் ஆன்மீகம் அதிகமாக அதிகமாக நம்ம பேசாம இருக்கிறனால அப்படி செட்டில் ஆகிட்டார்.
ரகுபதி ராமராட்சி நடக்குது அப்படின்னாரு.
சிவசங்கர் வந்து ராமரே இல்லைன்றாரு. அப்ப இது ஆட்சி இல்லைன்னு அர்த்தமாயிருமா? ராமரே இல்லை அப்படின்னு திரு சிவசங்கர் சொல்றாரு அமைச்சர். ரகுபதி அவர்கள் அமைச்சர் வந்து அப்ப நடக்கிற ராமராஜ்யம்ன்றார். எது உண்மைன்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. ரெண்டு பேரும் ஒரே குடும்பம் தானே, ரெண்டுல யாராவது ஒருத்தர் சொல்லுங்க எது உண்மைன்னு. ஏதாவது ஒன்று தானே உண்மையா இருக்க முடியும்.
நிச்சயமா.
ஏதாவது ஒன்று, அது என்ன உண்மைன்னு அவங்க சொல்லட்டும்.
ஓகே சார், நான் இறுதியாக கேட்க விரும்புறது, இப்போ Annamalai மாற்றப்படுவார் அப்படிங்கிற செய்திகள் அதிகமாக வந்துட்டு இருக்கு. அந்த சூழல் தான் இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லைங்க. நான் பல முறை சொன்ன பதில் தான். நான் எத்தனை முறை கேட்டாலும் நான் மாற்றி சொல்கிற பழக்கம் இல்லை எனக்கு. அவரை மாற்றுவதற்கான தேவையும் வாய்ப்பும் இருப்பதாக நான் அறியலை. ஆனால் BJP ஒரு காரியம் செய்யாதுன்னு என்னால் சொல்ல முடியாது. BJP வந்து நோன் ஃபார் it's surprises. அவங்க வந்து தடாலடியாக பல விஷயங்கள் செஞ்சுட்டே இருப்பாங்க. என்ன காரணம்? யார் வசுந்தரா ராஜே சிந்தியாவை ஏன் முதலமைச்சராக்கலன்னு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? சிவராஜ் சிங் சௌஹானையாவது மத்திய அமைச்சராக்குனாங்க. வசுந்தரா ராஜே சிந்தியாவை அவங்க டால் லீடர். எடியூரப்பாவை ஏன் ஓரம் கட்டினாங்க நீங்கள் ஏன் சொல்லுவீங்க? இப்போ எடியூரப்பா சேர்த்திருந்தா ஜெயிச்சா கூட செஞ்சிருப்பாங்கன்னு ஒரு பேச்சு வருது. அப்போ அவங்க ஏன் செய்கிறாங்கன்னு சொல்ல அவங்களுக்கு ஒரு 100 கணக்குகள் இருக்கும். ஸோ ஒரு காரியம் அவங்க செய்ய மாட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். அவர் Annamalai யை மாற்ற மாட்டாங்கங்க அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. அவங்க என்னன்னாலும் செய்யலாம். பட் நான் என்ன நினைக்கிறேன், அவங்க விதைச்சதுக்கு இன்னும் விளைச்சல் வரல, அந்த நேரத்தில் அவங்க பாதியில் அறுக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். இவ்வளவுதான் என்னுடைய ஒரு சின்ன கணக்காக இருக்கு என்னுடைய. அவங்க வந்து விதைச்சது வந்து 26 வரைக்கும் முளைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதை பாதியில் வெட்டிட்டு போனால் என்ன பிரயோஜனம்? அது ஒரு மாங்கானா பழுத்தா தானே பிரயோஜனம், அது சாப்பிடணும்ல. அது காவட்டா இருக்கும்போது என்ன செய்ய? எனக்கு மாவடு பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் கிளம்புனீங்கன்னு கிளம்பிட்டு நான் என்ன செய்ய முடியாது?
ஓகே சார், நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நீங்க சேமிப்பவரா இருந்தாலும் சரி அல்லது புதிய டெக்னாலஜி விரும்பியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வந்தாச்சு 10 HP. இங்கு புதிய பொருட்கள் மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸை வெரிஃபைட் செல்லர்ஸ் மூலமாக வாங்கலாம். 10 HPயில் இன்றே லாகின் செய்யவும்.